கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எண்ணாகமம் பதினாலு பதினேழு. கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஆண்டவருடைய குணாதிசயங்களை குறித்து இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிற வேளையில், அவருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறார் என்பதையும் தவறாமல் அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் கொடுத்திருக்கிற கிருபையை பயன்படுத்தி கொண்டு அவரை நெருங்கி சேர்ந்து அவருடைய பரிசுத்த நாமத்திற்குரிய கனத்தை செலுத்த வேண்டும். பாவம் உங்களை மேற்கொள்ளாமலும் அழிவுள்ளதாகி இந்த சரீரம் உலகத்தின் இச்சைகளில் சிக்கிக்கொள்ளாமலும் காணப்படும்படி மிகுந்த கவனமாயிருக்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் வந்து அவருடைய இரக்கத்தை ருசிப்பதற்கு முன்பு நாம் எல்லாரும் பாவிகளாகவும் தேவனுடைய மகிமை இழந்தவர்களாகவும் காணப்பட்டோம். ஆனால் நம்மை அழைத்த கர்த்தர் உண்மையுள்ளவர். அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து தம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்திகரித்தார். உங்கள் பழைய பாவ சரீரத்தை சிலுவையில் அறையும்படி தீர்மானிக்கும் போது எக்காரணம் கொண்டும் உங்கள் சரீரத்தின் அவயவங்களை அநீதிக்கு ஆயுதங்களாக ஒப்பு கொடுக்கக்கூடாது என்பதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபையை ஒருபோதும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. அதற்கு மாறாக நீங்கள் செய்யும் பாவங்கள் தலைமுறை தலைமுறையாக தொடரும் என்பதை உணர்ந்தவர்களாய் அந்த பாவத்தினால் உண்டாகும் சாபத்தை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் முற்றிலும் வேரறுத்து விடுங்கள். இதை எப்பொழுதும் மனதில் நிறுத்தினவர்களாய் தேவனுக்கு பயந்து இயேசுவை துதித்து கொண்டு முன்னேறி செல்லுங்கள். நீதியின் கனிகளை கொடுக்கிறவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் உம்முடைய கிருபையை விளங்கச் செய்கிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவருக்கும் உம்முடைய கிருபை தேவை ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் உயர்வதற்கு உம்முடைய கிருபை வேண்டும் அப்பா. உம்முடைய கிருபையினால் தான் உம்முடைய பிள்ளைகள் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையினால் தான் அற்புதங்களை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா குடும்பங்களுக்குள்ளும் பிசாசின் கிரியைகளை அழித்து போடுகிற உம்முடைய கிருபை விளங்குகிறதற்காக ஸ்தோத்திரம். மகிழ்ச்சிகரமான சந்தோஷத்தை உண்டாக்குகிற கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் உம்முடைய கிருபை உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய அற்புதங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள் வரட்டும். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.